இப்ப நம்ம ஐயா மோடி வர்றாரு பாருங்க, இந்த மாநிலத்துல ரோடு ஷோ, கருத்தை பேசுறது கிடையாது, கையை மட்டும் ஆட்டிக்கிட்டே போயிடும். நீங்களும் ஏப்ரல் பத்தொன்பது கையை மட்டும் அப்படி ஆட்டிட்டு வந்துடணும். உன் மனசான்று சொல்லு சொல்லு, இத்தனை தடவை ஓட்டு கேட்க ஓடி ஓடி வந்து ரோடு ஷோ பண்றாரு. நீ பெரும் வெள்ளத்துல மிதந்தியில சென்னையில அல்ல தூத்துக்குடியில ஒரு எட்டு ஓடி வந்து பாத்துருக்கலாம்ல. தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு இந்த நாட்டை வித்துட்டாங்க. இந்த அஞ்சு விழுக்காடு இருக்கு, அதை இந்த அஞ்சு வருஷம் கொடுத்தீங்கன்னா வித்துருவாங்க. யார் வாங்குவா? அதானி, அம்பானி. என்னைய கேட்டா எங்களுடைய கருத்து, தேர்தலை நிறுத்து, ஏலம் விடு, யார் அதிக காசு கொடுத்து எடுக்கிறானோ அவன்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துரு, அதானி எடுத்தா அவர் ஆளட்டும்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
மோடி ஓடி ஓடி வருவார் போவார் ஒழிய அதெல்லாம் சிந்திக்க மாட்டார். அவருக்கு தெரியாது. அவருக்கு தாடிதான் வளர்க்க தெரியுமே ஒழிய மரமெல்லாம் வளர்க்க தெரியாது. இவன் வருவான் பிஜேபி, சாமி ராமரு பிள்ளையாரும்பா. டேய், சாமி கும்பிடுறதுக்கு கோடி இருக்குடா, வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமி தான்டா இருக்கு. இதை காப்பாத்துறா முட்டாப்பழ, இத பேசுறா. அமெரிக்காவில் இதே கழிவை எந்திரம் அள்ளுது. ஓட்டை வாக்கு சீட்ல போடுறான், நீ ஓட்டை எந்திரத்துல போடுற, கழிவை மனிதன் அள்ள வைக்கிற. உன்னை கொல்லாம என்னடா பண்றது உங்களெல்லாம்? நீண்ட நெடிய நாட்களாக இந்த நிலத்தில் நிலவி வந்த அரசியல் கோட்பாடுகளை அகற்றி மண்ணின் வளம் மக்களின் நலம் காப்பதே முதன்மையான நோக்கம் என்பதை முன்வைத்து ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான நிர்வாகம், ஒரு எளிமை தூய்மையான நிர்வாகத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் விரும்பி இந்த வரலாற்று பெரும் பணியை செய்கிறோம். நமது முன்னவர்கள் அளப்பெரிய தியாகத்தை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக செய்தவர்கள். திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அரங்கேறிய பிறகுதான் சகித்துக் கொள்ள முடியாத இந்த ஊழல், லஞ்சம், ஒழுங்கற்ற நிர்வாகம், அவதூறு பேச்சுக்கள், விமர்சனங்கள், அநாகரிக பேச்சுக்கள் இதெல்லாம் அரங்கேறியது இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான். அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம். இந்த வாழ்க ஒழிக கோஷம், இந்த மாலை போடுதல், துண்டு போர்த்துதல், இதையெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். பிரிட்டன்ல, இங்கிலாந்துல பிரதமர் சைக்கிள்ல பாராளுமன்றத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். சாலையில் போய் சாதாரணமா கடையில பொருள் வாங்கிட்டு போய் போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து மிஸ்டர் போரிஸ் ஒரு செல்ஃபி பிளீஸ் அப்படின்னு ஓகே ஓகே இன்னும் போரிஸ் பிரதமரோட மக்கள் சாதாரணமா செல்ஃபி எடுத்து போயிட்டு இருக்கான். கேரளாவுல ஒவ்வொரு தலைவர்களும் அவ்வளவு எளிமையா இருக்கிறாங்க. சாதாரணமா முதலமைச்சர் வந்து தேநீர் கடையில தேநீர் குடிச்சிட்டு போறாரு. சாதாரண ஒரு ஒரு குடிமகன் வந்து பக்கத்துல கால் மேல் கால் ஓட்டு பத்திரிகை பிடிச்சிட்டு இருக்கான். முதலமைச்சரை கண்டுக்காம இருக்கான். அம்மா மம்தா அவர்கள், மம்தா பானர்ஜி மேற்கு வங்க முதல்வர், அசம்பிளி சட்டசபைக்கு போகும்போது வண்டி பழுதாயிருது. உடனே சாலையில போற ஒரு தம்பியை நிறுத்தி என்னை கொண்டு அந்த அசம்பிளியில கொஞ்சம் இறக்கி விட்டுருப்பான்ட்டு அவன் மோட்டர் பைக்கில் ஏறி போறாங்க. அப்படின்னா நீங்க தமிழ்நாட்டு தலைவர்களை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நிறுத்திடுவாங்க, எந்த பகுதியும் போக முடியாது. இப்ப நம்ம ஐயா மோடி வர்றாரு பாருங்க, இந்த மாநிலத்துல ரோடு ஷோ, கருத்தை பேசுறது கிடையாது, கையை மட்டும் ஆட்டிக்கிட்டே போயிடுது. நீங்களும் ஏப்ரல் பத்தொன்பது கையை மட்டும் அப்படி ஆட்டிட்டு வந்துடணும். பத்தாண்டு கால ஆட்சியில எது ஒன்னையும் எடுத்து பேச முடியாதவர்கள் இவர்கள் தான். ஓராண்டு ஈராண்டு அல்ல, பத்து ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. வலிமை மிக்க ஒரு அதிகாரம் முழுக்க முழுக்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சியில கூட கூட்டணி ஆட்சி, மற்ற கட்சிகளின் தயவு தேவைப்பட்டது. இவருக்கு தனித்த பெரும்பான்மை, முழு அதிகாரம் கொடுத்தார்கள் ரெண்டு முறையும். என்ன நடந்திருக்கிறது என்று பாருங்கள். ஒரு தாந்தோன்றித்தனமான ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி. திடீர்னு பணம் செல்லாது என்பது என்ஐஏன்னு உன்னை உருவாக்கி அந்த என்ஐஏ கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை செயல்படுத்தி பழி வாங்குவது இவர். யாரை பிடிக்கலையோ என்ஐஏல தூக்கி உள்ள போட்டுருவாங்க. இப்ப எங்களை எடுத்துக்கிறீங்க, நாங்க என்ன சமூக குற்றம் பண்ணோம், என்ன தீவிரவாத செயலில் ஈடுபட்டோம், எங்களால அந்த நாட்டில் சட்டம் ஒழுங்குக்கு என்ன கேடு வந்தது, எங்க பிள்ளைகள் வீடுகள்ல எதுக்கு என்ன ரைடு, காரணம் என்ன? என்னை நோக்கி லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஓடி வர்றாங்க, அதை தடுக்கணும்னா என்ன பண்றதுன்னா இந்த ரைடை போட்டா அப்ப பயப்படுவாங்க, நம்ம வீட்டுக்கு ரைடு வந்துருன்ட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை என்னை நோக்கி அனுப்ப பயப்படுவாங்க. அதுக்குதான் இந்த வேலை. எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்று அழித்து ஒழிக்க நினைத்தால் இந்த நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கும்? எதிர்கருத்தே எழக்கூடாது என்று குறவழியை நெறித்தால் இங்க எங்கே மக்களாட்சி மலரும்? சர்வாதிகாரம் என்று கூட சொல்ல முடியாது என் உடன் பிறந்தவர்களே, இதை கொடுங்கோன்மை என்றுதான் சொல்லணும். இந்த ஐந்தாண்டு நீங்க நடக்குதுல தேர்தல், நீங்க எல்லாம் நினைச்சுவீங்க தலைவரை தேர்வு செய்யறோம்னு. இல்லை, தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு இந்த நாட்டை வித்துட்டாங்க. இந்த அஞ்சு விழுக்காடு இருக்கு, அதை இந்த அஞ்சு வருஷம் கொடுத்தீங்கன்னா வித்துருவாங்க. யார் வாங்குவா? அதானி, அம்பானி. என்னை கேட்டா எங்களுடைய கருத்து, தேர்தலை நிறுத்து, ஏலம் விடு, டண்டர். இந்தியா நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன், நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் வச்சு வச்சு நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி இந்தியாவின் மதிப்பு அப்படின்னு ஏலம் விட்டீங்கன்னா யார் அதிக காசு கொடுத்து எடுக்கிறானோ அவன்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துரு. அதானி எடுத்தா அவர் ஆளட்டும், அம்பானி எடுத்தா அவர்கிட்ட கொடு. ஏன் நீ தானே சொல்ற கல்வியை அரசு சரியா கொடுக்க முடியாது, தனியார் தான் நல்லா படிக்க வைப்பான். நீ தான் மருத்துவத்தை அரசால தரமா கொடுக்க முடியாது, தனியார் தான் நல்லா மருத்துவம் பார்ப்பான். நீ தான் தண்ணீரை குடிமக்களுக்கு சரியா விநியோகம் பண்ண முடியாது, தனியார் தான் நல்லா விநியோகம் பண்ணுவான். நீ தான் மின் உற்பத்தியை உற்பத்தி செய்து மின்சாரத்தை சரியா விநியோகம் பண்ண முடியாது, அதையும் அதானி தான் பண்ணுவான். பெட்ரோல் டீசலை நியாயமான விலையில் மக்களுக்கு கொடுக்க முடியாது, அதான் அம்பானி பண்ணுவாரு. நீ தானே சொல்ற சாலை போடுதல் பராமரித்தல், சாலைக்கு பேரு தேசிய நெடுஞ்சாலை. ஆனா இடையில ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒருத்தன் குறுக்க கட்டையை போட்டு காசு வாங்குறான், அவன் யாரு? தனியார் முதலாளி. ரோட்டை கூறு போட்டு வித்த, நாட்டையும் கூறு போட்டு வித்துட்ட. ஒரு கார் வெளியிடுற நச்சு காற்று இருக்குல்ல, அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஆறு மரங்கள் தேவைங்கிறான். ஆறு மரம் வச்சிருக்கியா? எத்தனை கார் எத்தனை வண்டி போகுது, எத்தனை மரம் இருக்கு நீ எண்ணிக்க. ஒரு மனிதனுக்கு ஆவரேஜ் சராசரி நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் தேவை. ஒரு நாடு என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? இருபத்தெட்டு மரம் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கு. வச்சிருக்கேன்னு சொல்லுது. மோடி பதினஞ்சு லட்ச ரூபா போடுற மாதிரிதான் வங்கி கணக்குல சொல்லுது. இருக்கா இருக்கா? மோடி ஓடி ஓடி வருவார் போவாரே ஒழிய அதெல்லாம் சிந்திக்க மாட்டார். அவருக்கு தெரியாது. அவருக்கு தாடி தான் வளர்க்க தெரியுமே ஒழிய மரமெல்லாம் வளர்க்க தெரியாது. அவர் கிளீன் இந்தியாம்பாரு. கிளீன் இந்தியால கிளீன் ஆயிடுச்சா நாடு? கிளீன் ஆயிடுச்சா? கவிப்பேரரசு வைரமுத்து எழுதுறது, கடல்ல எங்கடா நதி கலக்குது, பிளாஸ்டிக் பாலித்தீன் குப்பை தாண்டா கிடக்குது. கடலில் இருக்கிற மீன்களின் எண்ணிக்கையை விட பாலித்தீன் பிளாஸ்டிக் எண்ணிக்கை அதிகங்கிறது. இவன் வருவான் பிஜேபி, சாமி ராமரு பிள்ளையாரும்பா. டேய், சாமி கும்பிடுறதுக்கு கோடி இருக்குடா, வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமி தாண்டா இருக்கு. இத காப்பாத்துறா முட்டாப்பழ, இத பேசுறா. அமெரிக்காவில் இதே கழிவை எந்திரம் அள்ளுது. ஓட்டை வாக்கு சீட்ல போடுறான், நீ ஓட்டை எந்திரத்துல போடுற, கழிவை மனிதன் அல்ல வைக்கிற. உன்னை கொல்லாம என்னடா பண்றது உங்களெல்லாம்? உன் மனசான்று சொல்ல சொல்லு. இத்தனை தடவை ஓட்டு கேட்க ஓடி ஓடி வந்து ரோடு ஷோ பண்றவரு, நீ பெரும் வெள்ளத்துல மிதந்தியில சென்னையில அல்ல தூத்துக்குடியில ஒரு எட்டு ஓடி வந்து பார்த்திருக்கலாம்ல. இல்ல அங்கிருந்தே ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை, இந்த பேரிடர் இந்த பெருந்துயரத்திலிருந்து என் மக்கள் மீண்டு வர நான் நான் உதவுறேன், நீங்க வருந்தாதீர்கள், இந்த இயற்கை பேரிடரை நம்ம கடந்து வரலாம், நான் உங்களுக்கு இந்த அரசு, இந்த பாரதிய ஜனதா அரசு, இந்திய அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், அப்படி ஏதாவது ஒரு வார்த்தையை பதிவு செய்த நீ படிச்சதுண்டா? நம்மை அவர்கள் உயிராகவே கருத மாட்டார்கள். நம்ம ஒரு ஓட்டு நம்ம ஏன் வைத்திருக்கிறார்கள்? வரி. உன்னை பார்த்தால் நல்ல வரி, ஆஹ் இவர் ஒரு வரி, நீ வரி. இந்த நிலத்தை ஏன் இந்தியாவோட வைத்திருக்கிறார்கள்? இந்த நிலத்துக்குள் இருக்கிற வளம். அதனால இந்த பிஜேபி, இந்த காங்கிரஸ், இந்த திமுக, இந்த அதிமுக, இது எல்லாம் மறுபடியும் மறுபடியும் நீ பிடிச்சு தொங்குவது என்பது மிகப்பெரிய பேராபத்து. மாற்றம் என்பது சொல்லாக இல்லாமல் செயலாக வர வேண்டும். செயலா வரணும் என்றால் மாற்றத்திற்கு இருக்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி அதன் வேட்பாளர் என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்கணும். இந்த கோவை கோயமுத்தூர் நாடாளுமன்ற வேட்பாளராக என் அன்பு தங்கை கலாமணி ஜெய ஜெகநாதன் அவர்களை நான் நிறுத்தியிருக்கேன். உணவியல் வல்லுநர், போன முறையை நிறுத்தினேன்.
போன முறை நிறுத்தினேன். ஆனா நீங்க எங்களை தான் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. நாங்களும் விடுறதா இல்ல, நாங்களும் விடுறதா இல்ல. நாங்கள் வெற்றியை துரத்தி கொண்டிருக்கோம். ஒரு நாள் அது சிக்கும். ஓடி பிடிக்கிற ஆற்றல் வலிமை எங்களுக்கு இருக்கு. அவர் ரொம்ப நாள் தப்பிக்க முடியாது. தோல்வி என்ன சொல்லுமா சொல்லுது? தோல்வி என்னை தொட்டு விட்டு சென்றவன் தோற்றதாக வரலாற்று செய்தி இல்லைங்குது. தோல்வி யார் தெரியுமா? அதான் வெற்றியின் தாய். எளிதில் வென்றவனுடைய இதயம் பூவினும் மெலிதா இருக்கும். தோற்று தோற்று வென்றவனுடைய இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும். எங்களுக்கு வெற்றியின் அருமை தெரியும். வென்றால் என்ன செய்யணும்னு தெரியும். அதனால என் அன்பு தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்களுக்கு நீங்கள் இந்த ஒளிவாங்கி சின்னத்தில், மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி ஏப்ரல் பத்தொன்பது செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளியுங்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.